என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, ஆராதிப்பேன் நாளுயிரே, ஆராதிப்பேன் நாளுயிரே, ஆராதிப்பேன் ஆருயிரே, ஆராதிப்பேன் ஆருயிரே. அக்கினியாய் என் மேல் இறங்கி வந்து, அக்கினியாய் என் மேல் இறங்கி வந்து, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே. என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மீண்டும் ஒரு ஞாயிறு தினத்திற்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த ஞாயிறு தினத்திலே நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய செயற்பாட்டிற்குள் அழைக்கப்படுகின்றோம். இந்த ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற அந்த பயணத்திலே நாங்கள் இன்று எல்லோருமே ஒருமித்தவர்களாக அந்த பயணத்திலே பயணிக்க தயாராகுவோம். இன்றைய இந்த ஞாயிறு தினத்திலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய செயற்பாட்டிற்குள் அழைத்து நிற்கின்றார். அவரை நாங்கள் அனுபவிப்பதற்கு ஆண்டவர் ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தருகின்றார். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், கானாவூர் திருமணத்திலே ரசம் தீர்ந்து போகவே அன்னை மரியாள் தம் திருமகனாம் இயேசுவிடம் பரிந்து பேசுகின்றார். ரசம் தீர்ந்து விட்டது. ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை.
மீண்டும் அன்னை மரியாள் பணியாளருக்கு சொல்லுகிறார், அவர் சொல்வதை செய்யுங்கள். இதே போன்றுதான் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல தளர்ச்சிகளோடு வாழ்ந்தாலும், பல தோல்விகளோடு வாழ்ந்தாலும், பல இன்னல்கள், இடையூறுகள், கஷ்டங்கள், துன்பங்கள் மத்தியிலே வாழ்ந்தாலும் அன்னை மரியாள் எங்களுக்காக தன்னுடைய இறைமகனாம் கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி அருள் வளங்களை பெற்றுத் தருபவராக இருக்கின்றார். ஆகவேதான் ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையிலே புதுமைகள் செய்து கொண்டிருக்கின்றார், அதிசயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே செப வாழ்க்கையின் மூலம், ஆன்மீக வாழ்க்கையின் மூலம், இறை உறவின் மூலம், இறை அன்பின் மூலம் ஆண்டவருடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இறைமகனாம் இயேசுவின் பாதையிலே அன்னை மரியாவோடு நாங்கள் பயணிப்போம்.
அன்பான ஆண்டவரே, நாளாந்தம் பலவித பிரச்சனையால் துன்புறும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களின் வாழ்வினுள் உம் அதிசயங்களை செய்து பிரச்சனையிலிருந்து விடுபட்டு மகிழ்வான வாழ்வை பெற்றுத்தர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.
அன்பின் தந்தையே, நீர் உம் தாய்க்கு கீழ்ப்படிந்தது போல நாமும் எம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
அன்பின் இறைவா, எல்லாவித இயற்கை அழிவுகளிலிருந்தும் எம்மை பாதுகாத்தருளும். ஆமென். அன்பின் இறைவா, எல்லாவித நோய்களிலிருந்தும் எம்மை பாதுகாத்தருளும். ஆமென்.
இந்த மன்றாட்டுக்களை எம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருமுகத்தை பார்க்கிற எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
ஆமென்.
திருப்பாடல் 96. இந்த திருப்பாடலானது அனைத்து மக்களாகிய எங்களை ஆண்டவரை புகழ்ந்து பாட அழைத்து நிற்பதைப் போல நாங்களும் எங்களுடைய வாழ்விலே ஆண்டவரை எப்பொழுதும் எந்த துன்பங்கள் வந்தாலும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் எப்போதும் புகழ அழைத்து நிற்கப்படுகின்றோம். திருப்பாடல் 96. அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள், அறிவியுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள், அறிவியுங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள், அறிவியுங்கள். மக்களினங்களின் குடும்பங்களே, ஆண்டவருக்கு சாற்றுங்கள். மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள். ஆண்டவரின் பெயருக்கு மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள், அறிவியுங்கள். தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, அவர் திருமுன் நடுங்குங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். அவர் மக்களினங்களை நீதி வலுவாக தீர்ப்பிடுவார். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள், அறிவியுங்கள்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவசனங்கள் 1 தொடக்கம் 12 ஏறாக. மூன்றாம் நாள் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கிருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தேவையான 6 கல்தொட்டிகள் அங்கே இருந்தன.
அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளர்களிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லோரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர், யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அருமடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர். வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இவ்வாசிக்கப்பட்ட வாசகத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விடயம் யாதெனில், கடவுள் தம்முடைய மாட்சியை வெளிப்படுத்துகின்ற முதல் நிகழ்வாக இந்த கானாவூர் திருமண நிகழ்வு இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இயேசுவும் தாய் மரியாளும் அக்கானாவூர் திருமணத்துக்கு அழைப்பு பெற்றிருந்தார்கள். அந்நிகழ்வில் ஏற்பட போகின்ற அந்த அவமான நிகழ்வு ஒன்றை அன்னை மரியாள் அறிந்திருந்தார். உடனே தன்னுடைய மகனிடம் ஓடோடி சென்று, மகனே, திராட்சை ரசம் தீர்ந்துவிடப் போகின்றது என்பதை முன்னறிவிக்கின்றார். அம்மா, என்னுடைய நேரம் இன்னும் வரவே இல்லை என்று மகன் மறுத்தும் பதில் எதுவும் கூறாத தாய் சீடர்களிடம் சென்று அவர் சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று கூறுகின்றார். இதன் ஊடாக நாம் அறியக்கூடிய விடயம், நாம் எதை கேட்டாலும் அன்னை மரியா ஊடாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் தம்முடைய மகனிடம் இரந்து பெற்று தருவார் என்ற ஒரு உண்மையை இக்கானாவூர் திருமணம் எங்களுக்கு ஒரு பாடமாக கூறி நிற்கின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எங்களோட மனித வாழ்க்கையிலே நாம் பல்வேறு குறைகளுடன் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலே பயணிப்பதை நாங்கள் உணர்கிறோம். இந்த குறைகளை நிவர்த்தி செய்பவர் யார்? இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் என்பதை இந்த திருமண நிகழ்வினூடாக அன்னை மரியாள் எங்களுக்கு சொல்லி நிற்கின்றார். அவர் சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்று சீடருக்கு பணித்ததனூடாக திருவிவிலியத்தில் அவருடைய வார்த்தைகள் அடங்கியுள்ளன. அவர் எதை சொல்லுகிறார் என்பதை நாம் உணர்ந்து எங்களுடைய குறைகள் துன்பங்கள் ஏற்படுகின்ற வேளையில் நாம் அவற்றை வாசித்து தெளிவு பெறுவதனூடாக நாம் அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்போம் என்பதை இன்றைய வாசகம் எங்களுக்கு கூறி நிற்கின்றது. வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலிருந்து எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கூறும் விடயம் யாதெனில், அன்னை மரியாவை போன்று நானும் மற்றவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்ற செய்தி எனக்கு தரப்படுகின்றது. விசேடமாக தேவையில் இருப்போர், கஷ்டப்படுவோர், துன்பப்படுவோர், அவர்களுடைய தேவையை உணர்ந்து நான் அவர்களுக்காக இயேசுவிடம் மன்றாடி அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை எனக்கு அறிவுறுத்துகின்றது.
இரக்கமும் கருணையும் நிறைந்த இறைவா, உம் பிள்ளைகளாக எம்மை தேர்ந்து கொண்டமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் தாமே உமது தாயாரை எமக்கு தாயாகவும் தந்துள்ளீர். அதேபோல் நாங்கள் படும் துன்ப வேதனைகளில் எங்கள் குடும்பத்தை காத்து கொண்ட கருணைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அதேபோல் எம்மை வழிநடத்த நீர் தேர்ந்து கொண்ட குருக்கள் துறவிகளுக்காகவும் அவர்கள் மூலம் எங்களை வழி நடத்தியமைக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. ஆமேன்.
அன்புள்ள அம்மா, என் நேச அம்மா, உந்தன் திருப்பாதம் மலர் குவித்தே, சபமாலை நிறை கொண்ட மாலை செய்து உமக்கணி வீசும் தாழ் பணிந்து. அன்புள்ள அம்மா, என் நேச அம்மா, உந்தன் திருப்பாதம் மலர் குவித்தே, சபமாலை நிறை கொண்ட மாலை செய்து உமக்கணி வீசும் தாழ் பணிந்து. முடிசூடி சிறப்புடன் காட்சி தரும் மோட்சராக்கினி நீரே. எமது இதயக்கண் சுடர் வீசிடும் மோட்ச சுடரொளியே. அன்புள்ள அம்மா என் நேச அம்மா, உந்தன் திருப்பாதம் மலர் குவித்தேன்.
என்று வாழும் எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அனுபவங்களை பெற்று உம்முடைய அனுபவத்தோடு நாங்கள் உம்மோடு பயணம் செய்ய எங்களுக்கு வரம் தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.